மா, தம்பி கொஞ்சம் பிடிச்சிக்கிறீங்களா? நானும் அஞ்சுவும் இதுக்கு போலீஸ் ஸ்டேஷன் போகணும்.
சோனி, என்னம்மா சொல்ற? போலீஸ் ஸ்டேஷனுக்கா? இப்போதைக்கு எதுக்குடி?
மா, இந்த விக்கியையும் விக்கி அவங்க அம்மாவையும் போலீஸ் பிடிச்சிட்டு போயிருக்கான். அர்ஜுன் மாமாவும் போயிட்டு அருண் மாமா எல்லாரும் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. அதனால அஞ்சுவை வந்து போலீஸ் ஸ்டேஷன் வர சொல்றாங்கம்மா. அதுக்காக தான், வேற எதுக்கும் இல்லை.
ஓ அப்படியா, சரி, ரெண்டு பேரும் பத்திரமா போயிட்டு வாங்க. குழந்தைய கொடு.
மா, அப்புறம் ஒரு விஷயம், உன்னோட டேப்லெட்டை கொண்டு வந்து மாற்றி அஞ்சுக்கு கொடுத்துட்டா சுபி. ஆமாம், தலைவலி டேப்லெட்னு நினைக்கிறேன். ஆனாம்மா நல்ல வேளை ஹாஸ்பிட்டலில் கொடுத்ததை என் ஃப்ரெண்டுக்கு சென்ட் பண்ணி என்ன டேப்லெட்னு கேட்டேன். அவ சொல்லிட்டா, எடி அது அபார்ஷன் டேப்லெட், இது எப்படிடி வந்தது உனக்கு, யார் கொடுத்தது, என்ன ஹாஸ்பிட்டல், ஏதோ உங்களுக்கு மாற்றி கொடுத்துருக்காங்கடி அப்படின்னு சொல்லிட்டாமா. கேட்ட உடனே பக்குன்னு ஆயிடுச்சு.
அட கடவுளே, நல்ல வேளை சுபி கடவுளா இருந்து மாத்தி கொடுத்துட்டா. இந்நேரம் அந்த டேப்லெட்டை போட்டிருந்தா என்ன ஆயிடுக்கும் அஞ்சுவோட நிலைமை. ஏமா, நல்ல வேளை சுபி கடவுளா இருந்து காப்பாத்திட்டாடி அஞ்சு. சரி சரி, குழந்தைய குடுமா, நான் வச்சுக்கிறேன்.
ஆமாம்மா, இந்தா தம்பியை பிடி, நான் போயிட்டு வந்துடுறேன்.
ஆ குடு சோனி, குடு.
அஞ்சு, அங்க போயிட்டு நல்லா போல்டா ஆன்சர் பண்ற, சரியா? எதுக்கும் பயப்படக்கூடாது. அவங்க ஏதாவது குருட்டுத்தனமா கேள்வி கேட்க தான் செய்வாங்க. நீ ஆனா எல்லாமே ஒரே பதில் கரெக்டா இருக்கணும், சரியாடி? இங்கவே உன்னோட மனசை தைரியப்படுத்திக்கோ. அங்க வந்து வளரிட்டுலாம் இருக்கக்கூடாது. அங்க உன் ஹஸ்பண்ட் தான் முக்கியம், ஹஸ்பண்ட் பாவம் மாமியார் பாவம் அப்படின்னு அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிலாம் பேசாத. அப்புறம் உன்னோட நிலைமை என்ன ஆகும் நீயே யோசிச்சுக்கோ. அவ்வளோதான் சொல்லிட்டேன். யோசிச்சு எதுவா இருந்தாலும் முடிவெடு. என்னடி நான் சொல்றது உனக்கு புரியுதா புரியலையா?
புரியுதுடி சோனி, புரியுது புரியுது. சரி வா போலாம்.
இங்க பாரு, நான் சொல்றத கேளு, அவ்வளோதான் சொல்லுவேன். ஆமா சரி, குழந்தைய கொடுத்துட்டு வரேன், வா கிளம்பலாம்.
டேப்லெட் கையிலே கொண்டுட்டு வரவா?
ஏய், இது முக்கியமான எவிடன்ஸ் டி. இதை அப்புறம் இங்கேயே வச்சுட்டு வருவ? கையில கொண்டுட்டு வந்தா தானே நாம அங்க காமிக்க முடியும். நீ பாட்டுக்கு வேணும்னு வச்சுட்டு வந்துடாத.
இல்லடி, நான் வச்சிட்டெல்லாம் வரல, கொண்டுட்டு வரதான் உன்கிட்ட கேட்குறேன்.
இங்க பாருமா தாயே, இது முக்கியமானது, இதை வச்சு வேற கண்டுபிடிக்கணும். நீ முதல்ல கையில கொண்டுட்டு வா. நீ கொண்டு வரியே என்னன்னு என் டவுட்டு தான். என்கிட்ட கொடுத்துரு முதல்ல அத.
ஆமாம்மா, சோனி சொல்கிற மாதிரி அங்கே போயிட்டு பதிலெல்லாம் கரெக்டாக பேசு. யாருக்கும் பாவம் பார்த்தெல்லாம் பேசாத. உன்னை எவ்வளோ டார்ச்சர் பண்ணியிருக்காங்க. ஏம்மா சோனி, அவளுக்கு நல்ல தைரியம் சொல்லி கூட்டிக்கிட்டு போ. குழந்தைய குடுமா.
ஆ ஓகேம்மா, இந்தா.
டேய் இங்க பாருடா, அஞ்சு வந்துட்டா. அஞ்சு, எங்க நிலைமையை பாத்தியம்மா? உன்னை நாங்கள் என்ன அவ்வளவு கஷ்டப்படுத்தணுமா? இல்லை உன்னை நாங்கள் அவ்வளோ கொடுமைப்படுத்தணுமா? சொல்லுமா அஞ்சு, உன்னை நாங்கள் நல்லா தானம்மா பார்த்துக்கிட்டோம். ஏன் எல்லாரும் எங்களை தப்பா பேசுறாங்க? நீயே சொல்லுமா.
அஞ்சு இங்க பாருடி, போலீஸ் என்ன அடிக்க கூட செய்வாங்க போல. நீ உன் கையில தான் இருக்கு. இங்க பாரு அஞ்சு, நான் என்ன அப்படியே உன்னை டார்ச்சர் பண்ணிட்டேன்? உன் அண்ணா அப்பா எல்லாரும் எங்க மேல கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. நீயா வீட்டை விட்டு போனதுக்கு நாங்க என்னடி பண்ண முடியும்?
அடப்பாவீங்களா, எவ்வளோ ஒரு பொய் ஃப்ராடு, எப்படி பொய் பேசுறான்? அஞ்சு, எதுவா இருந்தாலும் யோசிச்சு முடிவெடு. இவங்க சொல்றாங்கிறதுக்காக மண்டை ஆட்டிட்டு இருக்காத, அவ்வளோதான் சொல்லிட்டேன். நல்லா நடிக்கிறாங்கடி, ரெண்டு பேருமே நல்லா நடிக்கிறாங்க. இவங்கள நல்லா மாட்டி விடு, நான் அவ்வளோதான் சொல்லுவேன்.
என்ன அஞ்சு அமைதியா இருக்க? சார் தெரியலையா சார் மௌனம் சம்மதம்னு? என் அஞ்சுவை நான் டார்ச்சர் பண்ணியிருந்தா தானே சார் அவ சொல்லுவா. எடி நான் உன்னை என்ன பண்ணேன்? எதுவுமே பண்ணல. சார்கிட்ட கொஞ்சம் விளக்கமா சொல்லு.
ஏய் அஞ்சு, உன் வாயால எல்லாத்தையும் நடந்ததை நீ சொல்றியா இல்ல நான் சொல்லவா? ஒழுங்கு மரியாதை என்ன நடந்துச்சோ எல்லாத்தையும் நீயே சொல்லிடு, இல்லைன்னா நான் சொல்ல வேண்டியது இருக்கும்.
இங்க பாரு சோனி, இது எங்களோட ஃபேமிலி விஷயம், நீ தலையிடாத சரியா? உன்கிட்ட யாரும் கேட்கல.
என்ன என்ன என்கிட்ட யாரும் கேட்கல? ஆ, அவ அமைதியா இருக்கா, நான் தான் சொல்லணும். அவ எல்லா விஷயமும் என்கிட்ட சொல்லியிருக்கா, அதனால நான் தானே சொல்லி ஆகணும்.
பாருங்க சார், இந்த பொண்ணு தேவையில்லாம எங்க ஃபேமிலி விஷயத்துல தலையிடுது. என் ஒய்ஃப் வாயிலிருந்து என்னவா இருந்தாலும் வர்றதுதான் உண்மை. அந்த பொண்ணு சொல்றதெல்லாம் எதுவும் நம்பாதீங்க. என்ன வேணாலும் பண்ணுங்க எங்க குடும்பத்தை கெடுக்க.
யாருடா யாரு யார் உங்க குடும்பத்தை கெடுக்க நாங்க என்ன பண்றோம்? நீ தான்டா எங்க குடும்பம் நாசமா போகணும்னு நினைச்சிட்டு தெரியல.
சோனி வாயை மூடிட்டு நில்லு. அவனை சார் பார்த்துப்பாரு, நீ எதுவும் பேசாத.
எல்லாரும் அவன் கேக்குறத பத்தியா? அவன் குடும்பத்தை கெடுக்க நாம அலையிறோமா?
பேசட்டுமா பேசட்டும், அவன் என்னென்ன பேசுறான்னு நானும் பாக்குறேன்.
இல்ல மாமா, அவன் என்ன வேணாலும் பேசுவான், நம்ம எல்லாரும் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கணுமா?
அவன் எப்படி உள்ள போறவன் தானே. பாரு அஞ்சு, எல்லாரும் என்னை உள்ள தள்ளுறதுலே இருக்காங்கடி. நீ என்ன சொல்ற சொல்லு. என்னம்மா இவ்வளோ தூரம் கேட்டுட்டு இருக்காங்க, அமைதியா நிக்கிற? சொல்லுமா சொல்லு, நடந்த விஷயத்த சொல்லு. ஆமா, உன்னை என்ன டார்ச்சர் பண்ணாங்க? நீ எதுக்கு வீட்டை விட்டு போன? என்னம்மா சொல்லு, ஏன் அமைதியா நிக்கிற? எதுவா இருந்தாலும் உண்மையை மட்டும் சொல்லு. சொல்லுமா, எவ்வளவு நேரம் எல்லாரும் கேட்டுட்டு இருக்கோம். அமைதியா இருக்கிறதுல வேலையே கிடையாது. சொல்லு எதுவா இருந்தாலும்.
சார் சொல்கிறேன் சார், சொல்கிறேன். ஆனால் சார், நான் எங்கள் அப்பா அம்மாவுக்கு தெரியாமல் தான் இவங்களை கல்யாணம் பண்ணிட்டு போனேன். ஆனால் எங்கள் அப்பா பார்த்த மாப்பிள்ளை என்னவோ இவர் தான் சார். அதுக்கப்புறம் எங்கள் அப்பா அதை பற்றி முடிவெடுக்கவே இல்லை. இவங்க அதையும் இதையும் பேசி என் மனசை ஒரு மாதிரி மாற்றிட்டாங்க சார். சரி ஓகே, நமக்கு பிடிச்சிருக்குதானேன்னு சொல்லி நான் பாட்டுக்கு எங்கள் அப்பா கிட்ட கூட யார்கிட்டையுமே சொல்லாத கல்யாணம் தான் சார் இது. சரி ஓகே, லைஃப் நல்லா இருக்கும்னு தான் சார் நான் நினச்சேன். ஆனால் நான் போன நாள் முதலாக இருந்து என்னை ஒவ்வொரு விஷயத்துலையும் காயப்படுத்த ஆரம்பித்தாங்க சார். சரி ஓகே, நாமளாக வந்துட்டோமே, இனி நம்ம போனால் நமக்கு மரியாதை இல்லையே, சரி ஏதோ ஓட்டலாம் அப்படின்னு சொல்லி இத்தனை நாளாக கடந்து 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 இத்தனை நாள் எப்படியோ ஓட்டிகிட்டே இருந்தேன் சார். ஆனாலும் இதுக்கு மேலே நான் ஓட்டியில் தான் சார் இருந்தேன். லைஃப் லாங் நம்ம இப்படி பழகிக்க வேண்டியதா அப்படின்னு மட்டும்தான் சார் நினச்சேன். ஆனால் ஒரு நாள், ஒரு நாள் இல்லை, முந்தின நாள் சார், முந்தா நாள்.
அஞ்சு, உண்மையை மட்டும் சொல்ற. என்ன நடந்துச்சோ அது மட்டும் தான் அஞ்சு சொல்ற. மாத்தி எதுவா இருந்தாலும் பேசுறாத, அவ்வளோதான் சொல்லிட்டேன். ஏன் அஞ்சு, நாங்கள் உன்னை அப்படியாம்மா படுத்தணும்? ஏன் அஞ்சு, உன் வாயில இருந்து ஏன் அஞ்சு இப்படி பொய் சொல்ற? உன் அண்ணன் சொல்றான், உன் அப்பா சொல்றாருன்னுட்டு. அஞ்சு, தயவு செஞ்சு உண்மையை சொல்லு. நான் இன்னும் அப்படி உன்னை கொடுமைப்படுத்தவா கஷ்டப்பட்டு கல்யாணம் பண்ணிட்டு போனேன்? எங்க அம்மா என்ன அப்படி உன்னை கொடுமைக்காரியா? சொல்லு, மாமியார் கொடுமையா உன்னை படுத்திட்டாங்க?
வாய் மூடிட்டு இரு விக்கி, வாய் மூடிட்டு இரு.
சொல்லுடி சொல்லு, என்ன நடந்துச்சோ அதை மட்டும் சொல்லு. அப்படியே பேசி உன் மைண்டை டைவர்ட் பண்ண பாக்குறாங்கடி. எதையுமே மறைக்காத, அவ்வளோத்தையும் சொல்லிடு.
சார் ஆமாம் சார், இவங்கெல்லாம் பொய் தான் சார் பேசுகிறாங்க. நான் உண்மையை சொல்கிறேன் சார். அதுக்கப்புறம் சரி லைஃப் எப்படியோ போகட்டும், எப்படியோ ஓட்டிடலான்னு நினச்சேன் சார். ஆனால் முந்தின நாள் எனக்கு என்னாச்சு அப்படின்னா கன்சீவ் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு சார் குழந்த. சரி ஓகே ஹாஸ்பிட்டல் செக்கப் போகலான்னு தான் சார் என்னை கூட்டிகிட்டு போனாங்க. கடைசியில் பார்த்தா, ஆனால் வீட்டில் சொல்லிட்டாங்க சார் அவங்க அம்மா, டேய் இந்த குழந்தெல்லாம் ஒன்றும் வேணாம், ஹாஸ்பிட்டல் போயிட்டு கூட்டிகிட்டு போயிட்டு அபார்ஷன் பண்ணிடுறா அப்படி இப்படின்னு ஏதோ ஒன்று சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க சார். நான் ஹாஸ்பிட்டல் வரவே முடியாதுன்னு அழ ஆரம்பிச்சிட்டேன். அப்புறம் செக்கப் மட்டும் போகலாம் அப்படி இப்படின்னு போய் சொல்லி ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிட்டாங்க சார். ஆனால் அங்கே போயிட்டு எனக்கு அபார்ஷன் பண்ணுறதா சார் அவங்க பிளானே.
ம், சொல்லுமா, அப்புறம் என்ன நடந்துச்சு? சார், என்ன சார் இந்த பொண்ணு பேசுது?
அதானே சார், இது என்ன சார் இந்த பொண்ணு பொய் பேசுது? யாராவது எந்த வீட்லையாவது குழந்தைங்கிறது எவ்வளோ பெரிய விஷயம் சார், அது கிடைக்கிறது எவ்வளோ பெரிய வரம் சார். அந்த வரத்தை போய் யாராவது வேணான்னு சொல்லி அதை அபார்ஷன் பண்ண போவாங்களா சார்? நீங்களே சொல்லுங்கள் சார். அது எங்கள் வீட்டுக்கு ஒரு குழந்தை வரும்போது நாங்கள் அந்த வேலையை பண்ணுவோமா? என்ன சார் பேசுது இந்த பொண்ணு? இதெல்லாம் நம்புகிற மாதிரியா சார் இருக்கு? அடச்சி வாய மூடு. நம்புற மாதிரியா இருக்கா? எல்லாத்தையும் பேசுனதெல்லாம் பேசிட்டு இப்போ நாடகம் ஆடுறீங்களா? நாடகம். நான் கூட பாவம் போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு இவங்களை விட்டுற சொல்லிடலான்னு நினச்சேன். ஆனால் நான் வந்ததுமே ஒரு நாடகத்தை போட்டீங்க பாருங்க ரெண்டு பேரும். அப்போவே முடிவு பண்ணிட்டேன், இவங்க நம்ம லைஃப்பில் தேவையே இல்லை, இவங்க நம்ம எல்லாத்துக்கிட்டே உண்மையை சொல்கிறது தான் நல்லது, எனக்கேடோ நமக்கு வாழ்க்கை போட்டும் அப்படின்னு நினச்சிட்டு தான் நான் இப்போ எல்லாத்தையுமே சொல்கிறேன் சார். அதுதான் சார் உண்மை.
ஆ, சொல்லுமா, அப்புறம் என்னாச்சு ஹாஸ்பிட்டல் போயிட்டு?
சார் ஹாஸ்பிட்டல் போயிட்டு அதுக்கப்புறமும் என்ன ஹாஸ்பிட்டல் அவங்க ஜஸ்ட் ஒரு ஃபோன் வந்தது சார். அப்புறம் வெளியில் போயிட்டு பேச போயிட்டாங்க. அந்த கேப்பில் தான் சார் நான் எஸ்கேப் ஆனேன். நல்ல வேளை அந்த கேப் எனக்கு கிடச்சிச்சு சார். ஆனால் இன்னமும் எனக்கு பயமாக இருக்குது சார். அந்த கேப்பில் வெளியில் போயிட்டு நிற்கும் போது அர்ஜுன் மாமாவை பார்த்தேன். கரெக்டாக என்னை கூட்டிகிட்டு போனாங்க சார். நல்ல வேளை அவங்க தெய்வமாக வந்தாங்க.
எடி, இன்னொரு விஷயத்த சொல்லு, டேப்லெட் விஷயத்த சொல்லு.
என்னதுமா டேப்லெட் விஷயங்கிறாங்க?
சார், நாங்கள் ஒரு ஹாஸ்பிட்டல் செக்கப் நானும் சோனியும் போனோம் சார். சோனினா இவங்க தான் போனோம் சார். போயிட்டு அங்கே செக்கப் போயிட்டு அங்கே போயிட்டு நர்ஸ் ஃபஸ்ட்டு எங்களுக்கு டேப்லெட் எல்லாம் கொடுத்துட்டாங்க, சத்து டானிக்கு இது மாதிரி எல்லாமே. லாஸ்ட்டில் பார்த்தா இன்னொருத்தவங்க வந்து அதை கொடுங்க, நான் மாற்றி தரேன், தப்பாக தந்துட்டேன் அப்படின்னு சொல்லி வேறு டேப்லெட் கொடுத்துருப்பாங்க போல சார். ஆனால் எது கொடுத்தாங்க என்னன்னு தெரியல. வீட்டில் வந்து செக் பண்ணி பார்த்தா அது அபார்ஷன் டேப்லெட் சார். இது எப்படி வந்துச்சுன்னு எனக்கு சத்தியமாக தெரியல சார். நீங்கள் அந்த ஹாஸ்பிட்டலில் போயிட்டு முதல்ல செக் பண்ணணும். அவங்கள நான் காணிக்கிறேன், நீங்கள் அவங்கள்ட்ட கொஞ்சம் நீங்கள் விசாரிக்கணும் சார். இது எனக்கு ரொம்ப முக்கியம். எனக்கு இதில் கூட இந்த பையனுக்கு சம்மந்தம் உண்டுன்னு நினைக்கிறேன் சார்.
பாத்தியா மச்சான், என்னென்ன வேலை பண்ணியிருக்கான்னு? டேய், இவன் பெரிய கிரிமினலா இருக்கான்டா, புரியுதா? இப்ப பாதி இவனோட லட்சணத்தை தலையால அடிச்சுக்கிட்டே வேண்டாம் வேண்டான்னு கேட்டீங்களா யாராவது?
உண்மைதானா? என் வாழ்க்கையை நானே என் தலையில் மண்ணள்ளி போட்டுக்கிட்டேனா. படுபாவி, என் மகன் மேலே இல்லாததையும் பொல்லாததையும் சொல்கிறாளே, அவன் என்ன அப்படிப்பட்ட ஆளா? எவனாவது பிள்ளையை போய் கலைக்க பாப்பானா? எடியே, உனக்கெல்லாம் என்னடி அவன் பாவம் பண்ணா? என்ன பாவம் பண்ணா? உன்னை சொகுசா நல்லா வச்சிருந்தேன்ல, அதை சொல்லணும்டி. யாரு, நீனும் உன் மவனுமா? நீனும் உன் மவனும் என்ன சொகுசா வச்சிருந்தீங்க இல்லை? உண்மையை சொல்லு. நீ உன் மவனும் சூடாக இருந்தால் சாப்பிட மாட்டீங்க, அந்த பழசை என் கிட்ட தள்ளிடுவீங்க. எவ்வளோ சோறாக இருந்தால் நானே தின்னணும், அதுவும் பழைய சோறை மட்டும்தான் திங்கணும். உங்களுக்கு லேசாக சூடாக இருந்தால் மட்டும்தான் நீங்கள் சூடாக சாப்பிடுவீங்க. டீயாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் திருப்பி சம திருப்பி சமன்னு என்ன பாடா படுத்துனீங்களே. எல்லாத்தையும் சமாளிச்சுக்கிட்டு எல்லாத்தையும் சகிச்சுக்கிட்டு தானே நான் பாட்டுக்கு இருந்தேன். ஆனால் என்னை இந்த விஷயத்துல தானே ரொம்ப காயப்படுத்துனீங்க. இதெல்லாம் நான் மறக்கவே மாட்டேன், நினச்சிக்கோ. இங்கே பாருங்க சார், இவங்க ரெண்டு பேரும் இவ்வளோ டார்ச்சர் பண்ணியிருக்காங்க
சார் ஒரு நிமிஷம், அந்த டேப்லெட் தரேன், நீங்களே பாருங்க. அஞ்சு, இதை வாங்கி குடுடி.
ஓ அப்படியா, சரிம்மா. இப்போ என்னப்பா சொல்ற? எல்லாமே இந்த பொண்ணு விலாவரியா சொல்லிருச்சு, இனி சொல்றதுக்கு ஒன்றும் இல்லையே. பார்த்தா நீங்க நடிக்கிறது தான் நல்லா உண்மைன்னு தெரியுது சார். எல்லாமே பொய் சார். அந்த பொண்ணு அவங்க அப்பாவே அவங்க அண்ணா பேச்சையும் கேட்டுக்கிட்டு, இல்லைன்னா என்னை பற்றி தெரிஞ்சிருந்தா அந்த பொண்ணு என் பின்னாடி வந்திருக்குமா சார்? எப்படி சார் அந்த பொண்ணு என் பின்னாடி வரும்? தம்பி தம்பி, இந்த கதையெல்லாம் விடாத சரியா? இந்த டேப்லெட்டை முதல்ல கொண்டு போயிட்டு, மா தம்பி நீயும் வா, அஞ்சு நீயும் வாமா, ரெண்டு பேரும் இந்த ஹாஸ்பிட்டல் போகிறோம் சரியா? சார் நான் ஏன் சார்? நீ வந்தாகணும், அப்பதானே ப்ரூவ் பண்ண முடியும். எனக்கு உன் மேலே டவுட் இருக்கு.
இல்லை சார், என் மகன் ஒன்றும் வர வேணாம், அந்த பிள்ளைய வேணா கூட்டிகிட்டு போங்க.
ஆ ஓகே அஞ்சு, நீ மட்டும் வாமா. இப்போ பாரு, நீ அங்கே வந்தால் கூட எஸ்கேப் ஆயிடுவ, திருப்பி உன்னை ஸ்டேஷனுக்கு இழுத்துட்டு வர முடியாது. நீ ஸ்டேஷன்ல இரு. அஞ்சு நீ வாமா. ஓகே எல்லாரும் இருங்க, நாங்கள் போயிட்டு வந்துடுறோம். சரிங்க சார். ஓகே சார், நாங்கள் வெயிட் பண்ணுறோம். நீங்கள் நல்லா செக் பண்ணி விசாரிச்சுட்டே வாங்க சார். இங்கே பாருமா, உன் பையன் நீனும் எங்காவது நகர்ந்தீங்க நடக்கிறது அவ்வளோதான், பார்த்துக்கோங்க. ஒழுங்கா இங்கேயே இருக்கீங்க, என்ன புரிஞ்சுதா? எங்கேயும் போகக்கூடாது.
இல்லை, நாங்கள் எங்கேயும் போகலை சார்.
அஞ்சு சோனி வாங்கம்மா போகலாம்.
ஆ சரிங்க சார். அஞ்சு வாடி.